இந்த விஷயத்தை பொறுத்தவரை அரசியல் கட்சிகள் தோற்கலாம் ஆளுகின்ற கட்சி தோக்கலாம் ஆனா ஒரு சிஸ்டம் தோக்க கூடாது ஆனா இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா சிஸ்டம் தோத்து போச்சு சிஸ்டம் தோத்து நீங்களும் நானும் ஒரு குழந்தைக்கு உள்ளூர்ல கொடுவாயில சொல்லி வளர்க்கலாம் நல்லா படிக்கணும் அண்ணா யூனிவர்சிட்டியில நூத்தி தொண்ணூத்தி மார்க் வாங்கி கவுன்சிலிங்ல சீட் வாங்கி சொல்லி வளர்க்கலாம் அந்த குழந்தைக்கு ஆசை காட்டலாம் குழந்தையும் படிச்சு நூத்தி தொண்ணூத்தி வாங்கி அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு போயிடும் அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய வாசல் வரைக்கும் தாங்க சாமானிய மனிதனுக்கு அனுமதி அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ளேயே அது நடக்குதுன்னா சிஸ்டம் தோத்து போச்சு அந்த பாப்பா நடந்து போலீங்க அந்த பாப்பா நைட்டு பன்னெண்டு மணிக்கு ரோட்ல லைட் ஆனதுக்கு லைட் ஆஃப் ஆனதுக்கு பொது இடத்துல நடந்து போல அந்த பாப்பா தான் படிக்கக்கூடிய கல்லூரியில தனக்கு இருக்கக்கூடிய இடத்துல காம்பவுண்ட் வாழ்க்குள்ள அந்த பாப்பாக்கு நடந்து அதுதான் எனக்கு கோம தவிர வேற எதுவும் அதன் பிறகு அதையும் அந்த பாப்பாவோட பேரு அப்பா பேரு வீதி அப்பாவோட மொபைல் நம்பர் எல்லாம் வந்தாச்சு

வேற குற்றவாளி இல்ல அதற்கு உயர் நீதிமன்றம் அரசுக்கு சொல்றாங்க இந்த கமிஷனர் மீது முதல் நடவடிக்கை எடுங்க ஆல் இந்தியா சர்வீஸ் ரூல்ல ஐ பி எஸ் ஆபிசர் கேஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி இருபத்தி நாலு மணி நேரம் ஆகல ஒரே ஒரு குற்றவாளி சொல்றாரு அவர் மீது நடவடிக்கை எடுங்க இந்த குழந்தைக்கு இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் முதல் கட்ட நஷ்டீடு கொடுங்க அதன் பிறகு தேசிய மகளிர் ஆணையம் அவங்க வந்து இன்வெஸ்டிகேட் பண்றாங்க அவர்களும் வந்து இவ்வளவு தப்பு பண்ணிருக்கீங்களே ஞானசேகரன் என்பவன் ரவுடிப்பட்டியில் இருக்க வேண்டிய ஒரு மனிதன் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு இதே மாதிரி ஒரு குற்றம் செஞ்சிருக்கிறான் வெளிய வந்திருக்கிறான் பத்தொன்பது வழக்குகள் இருக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறேன் தான் என்னுடைய கோபம் உங்களுடைய கோபம் சிஸ்டம் தோக்க போச்சு சிஸ்டம் தோத்து போச்சு அரசியல் கட்சிகள் சண்டை போட்டுக்கலாம் சிஸ்டம் தோக்க ஆரம்பித்திருக்கிறது அண்ணா நகர்ல ஒரு பாப்பாவுக்கு பாலியல் நடவடிக்கை எடுக்கல உச்ச நீதிமன்றம் எஸ்ஐடி போடுறாங்க மாநில அரசு சொல்றாங்க எங்க போலீஸ் ஆபிசர் தப்பே பண்ணல எஸ்ஐடி கைது செய்ததே அந்த போலீஸ் ஆஃப்தர்தான் அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் தம் எஸ்ஐடி செய்யக்கூடிய முதல் கைது அது மட்டும் இல்லங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்த அந்த பெண்ணுனுடைய தாயாரை ஸ்டேஷன் அடிச்சிருக்கிறாங்க இதெல்லாம் எஸ்ஐடி இன்வெஸ்டிகேஷன் காவல்துறை அதிகாரிகளே தவறு செய்ய ஆரம்பிக்கும் பொழுது அரசியல்வாதிகளுடைய பேச்சை கேட்டு உங்களை போன்று என்னை போன்று சாதாரண மனிதன் எங்க போய் நிற்கிறதுங்கய்யா எங்க போய் நிற்கிறேன் முதலமைச்சர் சரியில்லை அத அரசியல் வேற பேசிக்கலாம்ங்கய்யா காவல்துறையில நடுநிலைமையாக இருக்கக்கூடியவர்கள் தோற்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் ஏற்கனவே சொன்னது போல் நடக்கும் அதனாலதான் நம்முடைய கட்சி தலைவர்கள் இந்த டி ஷர்ட் போட்டிருக்காங்க யார் அந்த சார் அந்த பாப்பா மிக தெளிவாக சொல்லுகின்றார் தொலைபேசியில பேசினாப்ல இந்த வார்த்தையை பயன்படுத்தினாப்ல அதை எதற்கு கமிஷனர் வந்து இல்ல பிளைட் மோட்ல பேசினாங்க அவர் யார்ட்டையும் பேசல பேசுற மாதிரி நடிச்சாங்க இல்லை அந்த பாப்பா மறுபடியும் ஊர்ஜிதம் செய்திருக்கிறார் அதனால அன்பு சகோதர சகோதரிகளை நாம் அனைவரும் இணைந்து போராட வேண்டிய நேரம் இது அரசியலுக்காக இல்லைங்க உள்ளூர் பிரச்சனையாக இருந்தாலும் இணைய வேண்டிய தருணம் இது சென்னையிலே நடக்கக்கூடிய பிரச்சனை நாளைக்கு உங்க பாப்பா அண்ணா யுனிவர்சிட்டி போவாங்க துடுவாயில பிறக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை இங்க படிச்சு ஸ்கூல்ல படிச்சு அண்ணா பல்கலைக்கழகத்துல இன்ஜினியரிங் சீட் கிடைக்காது கிடைக்கும் போவாங்க அதனால் நாளைக்கு உங்களுடைய பெண் குழந்தைகளுக்கு தமிழகத்துல எல்லா இடமும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் என்னுடைய சாட்டை அறிவு தவிர இது ஒரு சாதாரண மனிதன் ஒரு சாட்டை எடுத்து அடிச்சுக்க அவர்களிடம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் சிஸ்டம் தோக்கக்கூடாது காவல்துறையிலிருந்து அந்த எஃப்ஐஆர் வெளியே போகக்கூடாது அதற்காக சாட்டை எடு குற்றவாளி ஒரு முறை குற்றம் செய்து கண்டுபிடித்து தண்டனை வாங்கியிருந்தால் குற்றவாளி பட்டியல்ல கண்காணிக்கப்பட வேண்டும் அதற்காக அந்த சாட்டை அது மனசாட்சி இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் கூட ஒரு நிமிஷம் யோசிச்சிருப்பாங்க என்னுடைய நம்பிக்கை ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளா இருந்தால் ஒரு நிமிஷம் யோசிச்சிருப்பாங்க நம் கடமையை நாம் சரியாக செய்கின்றோமா ஒரு போலீஸ் டிஜிஆர் ஒரு நிமிஷம் எதுக்கும் இல்லை தொடர்ந்து நமக்கு நாவே சாட்டியடி குடித்து வேண்டும் என்றால் எத்தனை சாட்டியடிக்கும் நான் தயாராகத்தான் இருக்கின்றேன் செருப்பு போடாமல் தான் இந்த அரசை ஆட்சியில் இருந்து அகற்ற வேண்டும் என்றால் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் நான் செருப்பை அடையப் போவது கிடையாது ஒரு வேள்வியாக நாம் களத்தில் இறங்கி இருக்கின்றோம் அதனால் இந்த பெரும் திரளாக கொடுபோய் பகுதியில் வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் விவசாய பெருமக்கள் தோடது போடும் பால் கறக்கணும் உங்களுக்கு நேரம் இருக்குது அதனால அந்த கையெழுத்து இயக்கத்திலே நீங்கள் பங்கேற்க வேண்டும் ஐம்பதாயிரம் கையெழுத்து வந்த பிறகு ஆளுநரை சந்தித்து அடுத்த கட்டம் இதை அடுத்தடுத்த கட்டமா போய் சிபிஐ சொல்லிட்டோம் அதற்கு முன்னாடி போலீஸ்காரங்க நீங்க புடிச்சிட்டீங்கன்னா எங்களை விட சந்தோஷப்படுறவங்க யாரும் கிடையாது சரியான நபரை புடிங்க வந்துட்டாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டாங்க யாரோ மூணு பேர்த்து கொண்டு வந்து இவங்க தான் சொல்லாதீங்க சரியான நபரை வேண்டும் தெரியாத நபர்கள் அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று மற்றும் ஒரு முறை வலியுறுத்தி நள்ளிரவுல ஒரே குடும்பத்தை சார்ந்த மூன்று பேர் வெட்டி கொல்லப்பட்டிருக்கின்றார் தந்தை தாய் மகன் மகன் வந்து அன்னைக்குன்னு பார்த்து அந்த உள்ளூர்ல ஒரு விசேஷ கோயம்புத்தூர்ல வசிக்கக்கூடிய மகன் அன்னைக்கு தந்தை தாயோடு அந்த தோட்டத்துல தங்குறாங்க அவர்கள் மூன்று பேரும் வெட்டி கொல்லப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு இன்னைக்கு நாற்பத்தி இரண்டாவது நாள் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் நாம் எல்லோரும் அவருடைய இல்லத்திற்கு சென்று அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களை வெட்டி கொல்லப்பட்ட மகன் அவருடைய மனைவி அவரையும் சந்தித்து ஆறுதல் சொல்லிவிட்டு வந்தோம் அன்னைக்கு சாயந்திரமேங்க ஆறாம் தேதி சாயந்திரமே முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நான் ஒரு கடிதத்தை எழுதினேன் டிசம்பர் ஆறாம் தேதி நம்முடைய முதலமைச்சர் கடிதம் எழுதி அவருடைய கையிக்கும் அந்த கடிதம் ஒப்படைக்கப்பட்டது அதுல ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும்தான் வைத்தோம் ஐயா அதுல அரசியல் செய்யற கொண்டுமே இல்லைங்க அரசியல் பண்ற ஒன்றுமே இல்லை கள்ளக்கிணறு ஆண்டுல நான்கு பேர் சென்னிமலை ஒரு வீட்டில் இதே போல ஒரு மூதாட்டி ஒருத்தவங்க அடிச்சு நகையை பிடுக்குவதற்காக வெட்டி கொலை செய்து நகை எடுத்துட்டு போனாங்க இன்னைக்கு கிராமப்புற பகுதியில விவசாய குடும்பம் எல்லாம் தனித்தனியாக தோட்டத்திலே வசிக்கின்றார்கள் ஒரு ஒரு குடும்பத்தின் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டு இது போன்ற கொடூரமான செயல்கள் தினமும் வருதுங்கய்யா அதனால முதலமைச்சர் அவர்களே உங்ககிட்ட நான் வேண்டுகோள் வைக்கின்ற எந்த ஒரு அரசியல் வார்த்தையும் அதில் பயன்படுத்தல ஒரு வேண்டுகோள் வைக்கிற அந்த வழக்கை நீங்க சிபிஐக்கு மாற்றி மாநில அரசிடமிருந்து சிபிஐக்கு கொடுக்க வேண்டும் என்று டிசம்பர் ஆறாம் தேதி நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு கடிதம் எழுதினோம் நீங்க ஆளும் கட்சி பாரதிய ஜனதா கட்சி தானே இது உள்துறை அமைச்சர் எதற்காக முதலமைச்சர் கடிதம் எழுதுறேன் கொடுக்கப்பட்டிருந்த அதிகாரத்தை மாநில அரசு ரத்து பண்ணிட்டாங்க அதுவரை சிபிஐ பொறுத்தவரை இந்தியாவில் எந்த பகுதிக்கும் சென்று எந்த விசாரணையும் எடுத்து அவர்களால் நடத்த முடியும் செந்தில் பாலாஜி அவர்கள் மீது ஜூன் பதிமூன்று இரண்டாயிரத்தி பதிமூன்று என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் முதல் முதலாக நடவடிக்கை எடுத்த அதே நாளில் அன்னைக்கு சாய்ந்திரம் முதலமைச்சர் அவர்கள் மத்திய அரசை சார்ந்த எந்த ஒரு புலனாய்வு நிறுவனமும் சிபிஐ தமிழகத்திற்குள்ள எந்த ஒரு வழக்கையும் எடுத்து விசாரிப்பதற்கு அனுமதி இல்லை என்று அதற்கு கொடுத்திருக்கக்கூடிய ஜென்ரல் கன்செர்ட் அதை மாநில அரசு திரும்ப பெற்றுக் கொண்டு விட்டார் இருந்து நம்முடைய மாநிலத்திற்குள்ள மாநில அரசுடைய அனுமதி இல்லாம உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஜி அவர்கள் விருப்பப்பட்டாலும் கூட மாநில அரசு அனுமதி இல்லாம சிபிஐ தமிழகத்தில் எந்த ஒரு வழக்கையும் விசாரிக்க முடியாது அதனால்தான் அந்த கடிதம் எழுத வேண்டிய நிலைமை நமக்கு ஏற்பட்டது டிசம்பர் ஆறாம் தேதி அந்த கடிதம் எழுதும் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் இதில் நான் அரசியல் எங்கேயுமே பேச விரும்பலை நம்முடைய கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் இன்னைக்கு தமிழகத்தில் என்ன நடக்குது தமிழகத்தினுடைய சூழ்நிலை பெண்கள் குழந்தைகள் மீது நடக்கக்கூடிய கொடூர செயல்கள் அதெல்லாம் பட்டியல் போட்டு பேசி இருக்கிறாங்க நான் உங்களோடு நின்று பேசுவதற்கு ஒரே ஒரு காரணம் இது போன்ற ஆறா ஆர்ப்பாட்டங்கள் பாத்தீங்கன்னா தலைநகரத்தில் நடக்கும் சென்னையில தினமும் நடந்துக்கிட்டே இருக்கு ஏதோ ஒரு கட்சி நடத்துவாங்க ஆனா இன்னைக்கு பொங்கலூர் ஒன்றியத்துல கொடுவாய் பகுதியில் நடத்தணும் சேமலை கவுண்டம்பாளையம் பக்கத்துலயே நடத்தணும் உள்ளூருக்கு போயே நடத்தணும் யாராக இருந்தாலும் ஆர்ப்பாட்ட சென்னையில் நடத்தக்கூடாது கோயம்புத்தூர் நடத்தக்கூடாது உள்ளூர்ல மக்களோட மக்களாக சேர்ந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு நம்முடைய கட்சி நண்பர்கள் பொதுமக்களோடு இங்கே வந்திருக்கின்றோம் காரணம் ஐயா ஒரு குற்றவாளியை நீங்கள் பிடிக்கவில்லை என்றால் அந்த குற்றவாளிக்கு பயம் போயிருக்கு மறுபடியும் இதே குற்றத்தை தைரியமாக செய்ய ஆரம்பிக்கின்றார்கள் இந்த யார் இந்த சார்ல ஞானசேகரனை போல இரண்டாயிரத்தி பதினான்குல இதே போல ஒரு பெண்ணிடம் தவறாக நடந்து ஒரு அவர் மேல ஒரு கேஸ் அதன் பிறகு பத்தொன்பது வழக்குகள் கண்காணிப்பு வளையத்தில் இல்லாத ஒரே காரணத்தினால டிசம்பர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அண்ணா யுனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்தில் இந்த கொடூரமான செயலை செய்யறோம் இருபத்தி அஞ்சாம் தேதி வழக்கு பதிவு செய்யறாங்க இந்த கேஸ் நீங்கள் சரியான முறையில் கையாளவில்லை குற்றவாளியை நீங்கள் பிடிக்கவில்லை என்றால் கொங்கு பகுதியில் இந்த விவசாய குடும்பத்துல தோட்டங்காடு தனித்தனியாக இருக்கக்கூடிய வீட்டில் அது ஒரு கிராம் நகையோ ரெண்டு கிராம் நகையோ எட்டு கிராம் நகையோ இல்ல ஐம்பது ஏதாவது கிடைக்குமா என்பதற்காக கூலிப்படைகள் வந்து கொண்டே இருப்பார் நம்ம அனைவருடைய உணர்வு இந்த மூன்று நபர்கள் யார் எந்த தப்பும் பண்ணாம தோட்டத்து வீட்டில் எந்த குற்றமும் செய்யாம விவசாயம் செய்து கொண்டு படித்து அந்த மகன் ஐடி டி கம்பெனியில வேலை பெற்று வாழ்வில உயர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் இவர்களுக்கு நாம் நீதி கொடுக்கவில்லை என்றால் எதற்காக நாம் பொது வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரே எண்ணத்தில் நாம் எல்லோரும் இங்கே சேர்ந்திருக்கின்றோம் தலைவர்கள் தொண்டர்கள் குடுவாயில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் குறிப்பாக பொங்கலூர் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் மட்டுமே அதனால்தான் அன்பு சகோதர சகோதரிகளே இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் தேவைப்படுகிறது உங்கள் எல்லோரையும் ஒரு புள்ளியில இணைக்க வேண்டிய கட்டாயம் நம்ம கட்சிக்கு இருக்கு ஒரு புள்ளியை இணைப்பது மட்டுமல்ல காவல்துறைக்கு இதன் மூலமாக இன்னும் அழுத்தத்தை கட்டாயம் இருக்கு காவல்துறை நண்பர்கள் பதினான்கு தனிப்படை அமைச்சிருக்கிறார் காவல்துறையை பத்தி எப்பொழுதுமே ஒரு தவறான வார்த்தையை பேசக்கூடிய நபர் நான் அல்ல அதே காக்கியுடைய அணிந்திருக்கின்றேன் அவருடைய உப்பன் நான் சாப்பிடக்கிறேன் ஆனா தமிழகத்துல நாம் காவல்துறை செய்யக்கூடிய தவறுகளை நாம் இதற்கு சுட்டி காட்டுறோம் நீங்க பாருங்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு போனாண்டு பாருங்க

அந்த இருபது பசங்க இன்னைக்கு சென்னை பிரஸ் கிளப்ல பிரஸ் மீட் போட்டு பேசுறாங்க எனக்கே ஆச்சரியம் என்ன எவ்வளவு தைரியம் அந்த பசங்களுக்கு இதை காரணமா வைத்து அரசாங்கம் உங்களுக்கு வேலை கொடுக்க மாட்டாங்களே அந்த பசங்க சொல்றது எங்களுக்கு வேலை கொடுக்காட்டியும் பரவாயில்லைங்க நீங்க போன ஆண்டு சப் இன்ஸ்பெக்டர் தேர்வு நடத்தல போன ஆண்டு கான்ஸ்டபிள் தேர்வு நடத்தல எப்படி ரிட்டையர் ஆகிட்டே இருக்கிறாங்க ரிட்டையர் ஆகுவதை நாம யாருமே தள்ளி போட முடியாது அப்படி இருக்கும் பொழுது ஆள் பற்றாக்குறை ஒரு ஒரு காவல் நிலையத்திலும் இருக்கு ஒரு ஒரு காவல் நிலையத்தில் ஆள் பற்றாக்குறை கிராமத்துக்குள்ள ரோந்து வர முடியல இரவு வந்து நம்மளை பார்க்க முடியல ஒரு பெட்டிஷன் எடுத்துட்டு போனா கூட நான்கு ஐந்து மணி நேரம் ஒரு காவல் நிலையத்தில் ஆகுது பாதி நேரம் பந்தோபஸ்து ஆர்ப்பாட்டம் முதலமைச்சர் வர்றாங்க கோயம்புத்தூருக்கு போங்க ஈரோட்டுக்கு போங்க திருப்பூருக்கு போங்க நேரம் இந்த வேலை தான் அப்ப என்ன ஆகுதுங்க குற்ற செயல யார் ஈடுபடப்படுகின்றார்களோ அவர்கள் மீது கவனம் அவர்களுக்கு கொடுப்பது முடியவில்லை கவனம் கொடுக்க முடியல குற்றம் நடந்த பிறகு கண்டுபிடிக்க சுத்தமா முடியும் அப்படி இருக்கும் பொழுது இதே மாதிரி இருந்தால் குற்றச்செயல்கள் கொண்டிருந்தால் ஒரு தாயோ மகளோ பெண்ணோ எப்படி வீதியிலே தைரியமாக இரவு எட்டு மணிக்கு மேல ஒரு குழந்தை எப்படி நடக்க முடியும் அதனால் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது எல்லாத்தையும் கண்டன ஆர்ப்பாட்டம் போட்டாங்க மற்ற கட்சியை போல திமுக கிளம்பிட்டாங்க அது கிடையாது காவல்துறையை தயவு செய்து அவர்களுக்கு அதிகாரம் கொடுங்க ரெக்ரூட்மெண்ட் நடத்துங்க சப் புதுசா எடுங்க இது போன்ற மூன்று கொடூரமான அந்த காலத்தில் பாருங்க ஒரு கொலகேஸ் சிபிஐ கொடுத்துருவாங்க ஒரு கொலகேஸ் இது மூன்று பேர் மூன்று பேர் இந்த பகுதியில் தொடர்ந்து நடக்கு அறிவால் கலாச்சாரம் அதிகமாக இருக்கிறது அப்படி இருந்தும் கூட சிபிஐ ஏன் கொடுக்கவில்லை என்பது எங்களுடைய கேள்வி இது முதலமைச்சருக்கு நான் எழுதிய கடிதம் டிசம்பர் ஆறாம் தேதி நான் எழுதிய கடிதம் அது இந்த கடிதத்துல எங்கேயுமே பாத்தீங்கன்னா அரசியல் கிடையாதுங்க முதலமைச்சர் அவர்களே தமிழகத்துல நீங்க ஆட்சிக்கு வந்த பிறகு உங்கள் முதல் ஆண்டுல பெண்களுக்கு குழந்தைகளுக்கு எதிரான குற்றம் எட்டு புள்ளி ஆறு சதவீதம் அதிகமா இருக்கு அதனால எழுதவே இல்லை நீங்கள் வந்த பிறகு திமுகவை சார்ந்த நபர்கள் மட்டுமே நூத்தி இருபத்தி ஐந்து பெரும் குற்றத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள் அதை பட்டியல் போட்டு அன்னைக்கு ஆளுநரையாவது பாரதிய ஜனதா கட்சி கொடுத்துட்டு வந்திருக்கோம் நூத்தி இருபத்தி ஐந்து பெரும் குற்றம் பெருங்குற்றம் அதையும் மக்களுக்காக தயவு செஞ்சு சிபிஐ கொடுங்க வரட்டும் அவர்கள் வேலையை இது போன்ற ஒரு குற்றச்செயலை கண்டுபிடிப்பு தான் அவங்க வேணும் இந்தியாவில் சராசரியாக சிபிஐல ஒரு அதிகாரி ஒரு வருடத்திற்கு மூன்றே மூன்று மட்டும்தான் வச்சிருக்கிறாங்க அதனாலதான் சிபிஐல ஒரு கேஸ் போச்சுன்னா அதை பிடிப்பதற்கான கன்விக்ஷன் ரேட் அறுபத்தி ஐந்து சதவீதம் தமிழ்நாடு போலீசுடைய கன்விக்ஷன் ரேட் இருபத்தி ஆறு சதவீதம் பந்தோபஸ்தும் பண்ணணும் கிராமத்துக்கும் போகணும் ரோந்தும் போகணும் முதலமைச்சர் வந்தா கை கட்டி நிக்கணும் ஆர்ப்பாட்டத்துக்கு அவர்களுக்கும் இந்த இடைவெளியை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் ஆனால் எங்களுடைய கோபம் காவல்துறையின் மீது கிடையாது அதனால் மறுபடியும் இந்த பொதுக்கூட்டத்தின் மூலமாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் கூட்டம் மூலமாக பொதுமக்கள் நீங்கள் எல்லாரும் எங்களோடு இணைய வேண்டும் என்பதற்காகத்தான் பொங்கலூர் ஒன்றியத்தில் கொழுவாயில நாம் இந்த கூட்டத்தை வைத்திருக்கின்றோம் பொதுமக்கள் நீங்க வரணும்

பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த பகுதியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் செந்தில்வேல் அவர்கள் உங்ககிட்ட ஒரு கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிப்பாருங்க ஐயா ஒரு கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிப்பு நமக்கு பொங்கலூர் ஒன்றியத்துல ஐம்பதாயிரம் பொது மக்களுடைய கையெழுத்து நமக்கு வேண்டும் ஐம்பதாயிரம் பொதுமக்களுடைய கையெழுத்து ஒரு ஒரு வீடாக ஒரு ஒரு கடையாக நீங்க திமுக இருங்க உங்க வீட்டுக்கு நாங்க வருவோம் நீங்க மாற்றுக் கட்சியில இருங்க உங்க வீட்டுக்கு நாங்க வரணும் எங்களுக்கு தேவை ஐம்பதாயிரம் கையெழுத்து கிடைத்தவுடன் இருந்து இருபது நாட்கள் அதை செய்து முடித்தவுடன் இந்த பகுதியினுடைய தலைவர்கள் எல்லாம் போய் ஆளுநரை போய் ஐயா ஐம்பதாயிரம் பேர் பொதுமக்கள் கையெழுத்து போட்டிருக்கிறார் எங்களுக்கு இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட வேண்டும் இந்த குற்றவாளிகள் யார் என்று கண்டுபிடித்து கூந்தலை ஏற்ற வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஒரே ஒரு அடிப்படை கோரிக்கை இதை தாண்டி நம்மகிட்ட எந்த கோரிக்கையும் கிடையாது அதனால் நீங்கள் எல்லோரும் இந்த கையெழுத்த ஒரு ஒரு ஸ்டெப்பா நம்ம பண்றோம் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை வந்தோம் அவங்க வீட்டுக்கு போனோம் பேசணும் எடுத்தோம் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தணும் கிளம்பணும் கிடையாது எங்களுக்கு பிரச்சனையினுடைய தீர்வை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கின்றோம் அந்த பிரச்சனையை தீர்க்க ஒரு பிரச்சனையை கையில் எடுத்த பிறகு தீர்வு முதலமைச்சருக்கு கடிதம் ஒரு மாசம் ஆச்சு பதில் கிடையாது அடுத்து ஒரு பேரணி இதற்கு பதில் சொல்லுவாங்களா பதில் இல்லை அடுத்து உள்ளூர்ல எல்லோரையும் சந்தித்து தோட்டம் தோட்டமாக கிராம கிராமமா போய் ஐம்பதாயிரம் பேர் இந்த ஒன்றியத்துல கையெழுத்து அது கிடைத்த பிறகு இங்க இருக்கக்கூடிய பகுதி மக்கள் நீங்களே வந்து பார்க்க போறேன் அனுமதி வாங்கி வாங்கி நேரம் கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் உள்ளூர் பொதுமக்கள் கூட்டிட்டு போய் ஆளுநரை பார்த்து அவர்கிட்ட கொடுத்து ஆனால் நம்மை பொறுத்தவரை குற்றவாளிகள் நீங்கள் இருந்தாலும் உங்களை நாங்கள் விட போறது கிடையாது உங்களை நாங்கள் கண்டுபிடிக்கிறோம் மாற்றிக் வேண்டும் கண்டுபிடிக்க போகின்றோம் என்று சொல்வதை விட உங்களை வேட்டையாட போகின்றோம் ஒரு கிராமத்துல வந்து யாரோ தூங்கிட்டு இருக்கிறாங்க மூணு பேர்கிட்ட வந்து ஒரு பைப்பை கொண்டு வந்து கொலை செய்து விட்டு யாரும் பிடிக்க மாட்டாங்க அப்படிங்கிற தைரியத்துல இங்கேயே ஓடிக்கொண்டிருக்கின்றார் அதற்காகத்தான் பாரதிய ஜனதா கட்சி ஒரு பொதுநலமாக மக்களுக்கு நாம் இருக்கின்றோம் நாம் அதை செய்ய வேண்டும் என்பதற்காக கொடுவாயில் அந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது எல்லோரும் நம்மோடு ஒருங்கிணைந்து இந்த கையெழுத்து இயக்கத்தில் நீங்கள் பங்கேற்று மிக விரைவாக பதினைந்து இருபது நாள் கூட வேங்க வேண்டாங்க மனசு வச்சா பத்து நாள் ஏன்னா ஒரு ஒரு நாள் நாம் தாமதிப்பதும் தவறு என்பது என்னுடைய கருத்து எவ்வளவு வேகமாக இதை செய்ய முடியுமோ இதை சிபிஐக்கு கொண்டு போகும் நல்ல அதிகாரிகளை இந்தியாவிலிருந்து எந்த மாநிலம் எந்த மொழி யாராக வேணாலும் இருக்கட்டும் ஐயா அது என்னுடைய பொறுப்பு நான் உள்துறை அமைச்சரை போய் பார்த்து பெஸ்ட் இன்வெஸ்டிகேட்டர் நான் காஷ்மீர்ல இருந்து நாகாலாந்து அசாம்ல யார் வேணாலும் ஆனா அவரே நீங்க தமிழ்நாட்டுக்கு கணக்கு அவருதான் எங்களுக்கு வேணும் ஆனோ பெண்ணோ யாரோ எந்த மொழி பேசுறீங்க இந்தியாவிலே குற்ற செயல்கள் ஹையஸ்ட் கன்விக்ஷன் அந்த ஆபீசர் அனுப்பு இங்க வந்து தமிழக காவல்துறையோடு இணையட்டும் இணைஞ்சு இதை பிடிக்க அதனால் தமிழக காவல்துறையும் புரிந்து கொள்ள வேண்டும் ஒரு ஒரு நாள் முதலமைச்சர் நான் எழுதிய கடிதத்துல ஒரு வார்த்தையை பயன்படுத்தும் ஐயா இது மட்டும் இல்லாம கடந்த ஆண்டுகள்ல நாமக்கல் சென்னிமலை பல்லடம் போன்ற பகுதியில் நடைபெற்ற இதே போன்ற கொலை சம்பவங்களும் கூட குற்றவாளிகள் இன்னும் நாம் கண்டுபிடிக்கவில்லை என்று பொதுமக்கள் தொடர்ந்து கேள்வி எழுப்பிய வண்ணம் இருக்கின்றார்கள் காவல்துறை போன்ற அரசு இயந்திரங்கள் மீது பொதுமக்கள் நம்பிக்கை இழப்பது ஜனநாயகத்தின் உண்மையான கட்டமைப்பையே கேள்விக்குறியாக்க வேண்டும் காவல்துறையும் உணர்ந்து கொள்ள வேண்டும் காவல்துறையின் மீது ஒரு சாதாரண மனிதனுக்கு நம்பிக்கை கீழே வரும் பொழுது ஜனநாயகத்தின் மீதும் அந்த நம்பிக்கை கீழே வந்தது அதனால் நாம் எல்லோரும் இணைந்து இதை இன்னும் ஆக்ரோஷமாக நாம் எடுத்து செல்ல வேண்டும் இதனுடைய எண்டுக்கு போனுங்க இதனுடைய முடிவை நோக்கி நாம் செல்ல வேண்டும் சிபிஐக்கு போனோம் அதை தாண்டி நமக்கு இப்போதைக்கு எந்த வழியும் இல்லை அதை நாம் செய்ய வேண்டும் நீங்கள் எல்லோரும் இணைந்து அதை செய்து காட்டுவீர்கள் நம்பிக்கை அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் மனதார பாராட்டுகின்றேன் காரணம் இந்த பிரச்சனையை அவர்கள் விடுவதாக இல்லை எனக்கு ஆர்ப்பாட்டம் உள்ளூர்ல நடத்துறோம் பொங்கலூர்ல நடத்துறோம் இங்கேயே நம்ம நடத்துகின்றோம் பொதுமக்கள் எல்லாம் நாம் அழைக்கப் போகின்றோம் அது ஒரு கட்சிக்கு ஒரு அடிப்படை தகுதி என்று எப்பொழுதும் நான் பார்க்கக்கூடிய மனிதன் உள்ளூர் பிரச்சனையை கையில் எடுத்து மக்களோடு மக்களாக நின்று போராடி அவர்களுக்கு ஒரு தீர்வு கொடுக்கும் பொழுது மக்களுக்கு நம்முடைய கட்சியின் மீது நம்பிக்கை வருவது அரசியல் பண்ணல சும்மா பேசிட்டு போல நம்மளையும் இணைத்து ஒரு இந்த பிரச்சனைக்கான ஒரு முற்றுப்புள்ளியை நோக்கி நகரம் அதனால் இங்க இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய அன்பு தலைவர்களுக்கும் கூட இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த பிரச்சனையை தொடர்ந்து நீங்க கையில் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் கையெழுத்து இயக்கத்தை வேகமாக நடத்துங்கள் ஐம்பதாயிரம் கையெழுத்து நமக்கு இந்த ஒரு ஒன்றியத்துல கிடைக்கணும் இந்த ஒரு ஒன்றியத்தை தாண்டி எங்கேயும் நமக்கு ஒரு கையெழுத்து கூட வேண்டாம் உள்ளூர் மக்கள் கையெழுத்து வேண்டும் அதை ஆளுநர் எடுத்துட்டு போவோம் தொடர்ந்து நம்ம பிரஷர் போட்டுக்கிட்டே இருக்கும் கதவை தட்டும் பொழுது கத ஒரு இடத்துல உடையத்தான் போகும் ஏன்னா முதலமைச்சரும் எத்தனை நாளைக்கு ஒரு கர்வமாக ஒரு ஆங்காரத்தோடு நான் மத்திய அரசு கொடுக்க மாட்டேன் இதை நான் சிபிஐ கொடுக்க மாட்டேன்

அவர் மக்களுக்கான முதலமைச்சரா என்கின்ற கேள்வியே உங்க முன்னாடி மக்களுக்கானவரா இல்ல எல்லாத்தையும் அரசியல் பண்ணுவேன் இது ஒரு நியாயமான காரணம் உங்களால பிடிக்க முடியும் பெஸ்ட் இன்வெஸ்டிகேட்டர் நான் கொண்டு வரும் அதனால் முதலமைச்சர் அவர்களும் இதை கவனித்துக் கொண்டிருக்கின்றால் நம்புகின்றேன் அல்லது முதலமைச்சருக்கு நாளைக்கு யாராச்சும் உள்ளூர் கட்சிக்காரங்க சொல்லுவாங்க அவங்க தலைவர்கள் மூலமாக மக்கள் கோபத்தோடு இருக்கின்றார்கள் கண்டுபிடிக்க முடியவில்லை என்று வருத்தப்படுகின்றார்கள் என்று முதலமைச்சர் கண்ணை திறந்து இதை